Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விஜி பினான்ஸ். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். சுவிசேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். உலகின் மிகப்பெரிய சுவிஸ் தேசிய கொடி காட்சிப்படுத்தப்பட்டது. உலகின் மிகப்பெரிய சுவிட்சர்லாந்து தேசிய கொடியானது நேற்றைய தினம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. சாண்டிஸ் மலைப்பகுதியில் இந்த பாரிய தேசிய கொடி காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய தினத்தை முன்னிட்டு இவ்வாறு தேசிய கொடியானது காட்சிப்படுத்தப்பட்டது. சுவிட்சர்லாந்தின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள முக்கிய மலைகளில் ஒன்றான சாண்டிஸில் தேசிய கொடியானது காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. 80 மீட்டர் அகலமும் 80 மீட்டர் நீளமும் கொண்ட பாரிய கொடியொன்றே இவ்வாறு காட்சிப்படுத்தப்பட்டது. கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 31ஆம் தேதி தொடக்கம் இந்த பாரிய தேசிய கொடி காட்சிப்படுத்தும் நிகழ்வு இடம்பெறுகிறது. கடந்த ஆண்டு சீரற்ற காலநிலை காரணமாக தேசிய கொடி காட்சிப்படுத்தப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற தீ விபத்தில் பெண் பலி. சுவிட்சர்லாந்தில் வாட் மாகாணத்தில் இடம்பெற்ற தீ விபத்து சம்பவம் ஒன்றில் பெண் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். புதன்கிழமை ஜூலை 31, 2024 அன்று வீடு ஒன்றில் இந்த தீ விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மான்ட்ரியாக்ஸ் பகுதியில் அமைந்துள்ள வீடு ஒன்றிலேயே இந்த தீ விபத்து சம்பவம் நேர்ந்துள்ளது. குறித்த வீட்டின் அறை ஒன்றில் சலனமற்றிருந்த பெண்ணை தீயணைப்பு படையினர் மீட்டுள்ளனர். எவ்வாறாயினும் குறித்த பெண் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தீ விபத்து சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த தீ விபத்து சம்பவத்தில் உயிரிழந்த பெண் யார் என்பது குறித்த ஆள் அடையாள விவரங்களை இதுவரையில் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து இஸ்ரேலுக்கான விமான பயணங்கள் இடைநிறுத்தம். சுவிட்சர்லாந்து விமான சேவை நிறுவனம் இஸ்ரேலுக்கான விமான பயணங்களை இடைநிறுத்தியுள்ளது. சூரிச் மற்றும் டெல் அவிவ் நகரங்களுக்கு இடையிலான விமான பயணங்கள் இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டன. ஏற்கனவே சூரிச் மற்றும் லெபனானின் பைரூத் நகருக்கான விமான பயணங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் டெல் அவிவிற்கான விமான பயணங்கள் எதிர்வரும் 8ஆம் தேதி வியாழக்கிழமை வரையில் இடைநிறுத்தப்படுவதாக சுவிஸ் விமான சேவை நிறுவனம் அறிவித்துள்ளது. பயணிகள் மற்றும் விமான பணியாளர்களின் பாதுகாப்பு மிக முக்கியமானது என சுவிஸ் விமான சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது.
சூரிச்சிலிருந்து புறப்பட்ட விமானத்தில் சேதம், திடீர் தரையிறக்கம். சூரிச்சிலிருந்து ஸ்வீடன் கோதன்புர்க் நோக்கி சென்ற சுவிஸ் விமானம் ஒன்று நேற்று வியாழக்கிழமையன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டது. விமானியின் முன் ஜன்னலில் விரிசல் ஏற்பட்டதால் விமானம் ஜெர்மனியின் ஹனோவர் நகரில் தரையிறங்க வேண்டியதாயிற்று. விமானத்தில் 123 பயணிகள் மற்றும் 5 பணியாளர்கள் பயணித்திருந்தனர். பயணிகள் மற்றும் பணியாளர்களுக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படவில்லை. சுவிஸின் கூற்றின் பிரகாரம் முற்றிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஹனோவரில் மாற்று தரையிறக்க விமானிகள் முடிவு செய்தனர். பயணி ஒருவர் தெரிவித்தபடி விமானம் 30 நிமிடங்கள் தாமதமாக சூரிச்சிலிருந்து புறப்பட்டது. விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவசரமாக தரையிறக்க விமான நிலையம் தேடப்படுவதாக பயணிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது. 20 நிமிடங்களுக்கு பிறகு விமானம் ஹனோவரில் தரையிறங்கியது என தெரிவித்தார். ரைன் நதியில் சிக்கிய 54 வயதான நபர் உயிருடன் மீட்பு. ரைன் நதியில் நடந்த நீச்சல் விபத்து ஒன்றில் தெய்வாதீனமாக ஒருவர் உயிரோடு மீட்கப்பட்டார். ஒரு நபர் தண்ணீரிலிருந்து வெளியேற முடியவில்லை என குடியிருப்பாளர் ஒருவரின் முறைப்பாட்டை அடுத்தே குறித்த நபர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் ரைனாவ் மின் உற்பத்தி நிலையத்துக்கு அருகில் நீரில் சிக்கினார். குறித்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், வியாழக்கிழமை காலை 8 மணிக்கு சற்று முன் நோலில் வசிக்கும் ஒருவர் ஷாப்ஹவுசன் போலீசாருக்கு 45 நிமிடங்களுக்கு முன்னர் ரைன் நதிக்கரை நோக்கி ஒரு மனிதன் நடந்து செல்வதையும் பின்னர் தண்ணீரில் குதிப்பதையும் தான் அவதானித்ததாக தகவல் கொடுத்துள்ளார். அந்த நபர் திரும்பி வராத போது அவரது உடைகள் மற்றும் காலணிகள் கரையில் இருப்பதைக் கண்டு அவர் அவசர போலீசின் இலக்கத்துக்கு அழைப்பு விடுத்தார். சுமார் 1 மணி நேரம் நீடித்த தேடுதலுக்கு பின்னர் தீயணைப்பு படையினரும் போலீசாரும் தண்ணீரில் புதைந்து கிடந்த நபரை உயிரோடு கண்டுபிடித்தனர். 54 வயதான அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் கிட்டத்தட்ட 2 மணி நேரங்கள் தண்ணீரில் இருந்திருக்கலாம் என மீட்புக் குழுவினர் தெரிவிக்கின்றனர். சூரிச் கண்டோனல் போலீசார், வைன்லேண்ட் தீயணைப்பு துறையினர், நீர் மீட்பு சேவை, ஷாப்ஹவுசன் போலீசார் மற்றும் விண்டத்தோர் மீட்பு சேவை ஆகியவை மீட்பு பணியில் ஈடுபட்டன. அடுக்குமாடி கட்டிடத்தில் வெடிப்பு சம்பவம், ஒருவர் உயிரிழப்பு. இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை சொலத்தோன் ருட்டனில் வீடு ஒன்றில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தின் காரணமாக ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று நள்ளிரவு கடந்து 12:45 அளவில் சோலத்தன் ருட்டனில் ஒரு வெடிப்பு ஏற்பட்டதாக சோலத்தன் கண்டோனல் போலீசுக்கு தெரிவிக்கப்பட்டது. அவசர மற்றும் மீட்பு சேவைகள் தளத்துக்கு வந்தபோது அவர்கள் 2 மாடி அடுக்குமாடி கட்டிடத்தில் ஒரு தரைத்தளத்தில் முழு தீப்பிடித்ததை கண்டுபிடித்தனர். தீயினால் பாதிக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புக்கு உள்ளேயும் வெளியேயும் பலத்த சேதம் ஏற்பட்டது. சோலத்தன் தீயணைப்பு துறையின் உறுப்பினர்கள் உடனடியாக தீயை அணைக்கத் தொடங்கினர். பின்னர் தீ விரைவில் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு முழுமையாக அணைக்கப்பட்டது. தீயை அணைக்கும் போது அவசர சேவைகள் தீயணைப்பு குடியிருப்பில் ஒரு உயிரற்ற நபரை கண்டறிந்தனர். மரணத்தின் அடையாளம் மற்றும் காரணத்தை தெளிவுபடுத்த தடயவியல் மருத்துவத்திற்கான ஒரு நிறுவனம் அளிக்கப்பட்டது. தீ அல்லது வெடிப்புக்கான காரணம் அல்லது சேதத்தின் அளவு பற்றிய தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. சொலத்தன் கண்டோனல் காவல்துறையின் சிறப்பு அதிகாரிகள் இது குறித்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அடுக்குமாடி கட்டிடத்தில் உள்ள சில அடுக்குமாடி குடியிருப்புகள் தற்போது வாழ தகுதியற்றவையாக மாறியுள்ளன.
டெங்கு காய்ச்சலுக்கு எதிரான தடுப்பூசிக்கு சுவிஸ் அங்கீகாரம். ஜூலை மாத இறுதியிலிருந்து சுவிட்சர்லாந்தில் டெங்கு காய்ச்சலுக்கு எதிரான தடுப்பூசியை சுவிஸ் மெடிக் அங்கீகரித்துள்ளது. வெப்பமண்டல மற்றும் மித வெப்பமண்டல பகுதிகளுக்கு பயணிக்கும் மக்களுக்கு தடுப்பூசி பரிந்துரைக்கப்படுகிறது. இதுவரை சுவிட்சர்லாந்தில் இந்த நோய்க்கு எதிரான தடுப்பூசிக்கு உரிமம் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. டகேடா பார்மா ஏஜி என்ற உற்பத்தியாளரின் கியூ டெங்கா தடுப்பூசியானது பெரியவர்கள், இளம் பருவத்தினர் மற்றும் 4 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு வழங்கப்படலாம் என்று சுவிஸ் மெடிக் சிகிச்சை தயாரிப்புகளுக்கான மத்திய சுவிஸ் ஒழுங்குமுறை ஆணையம் வெள்ளிக்கிழமை அறிவித்தது. அடிப்படை நோய் தடுப்புக்கு 2 தடுப்பூசிகள் தேவை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசியானது முதன்மையாக மத்திய ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா, இந்தியா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவிற்கு செல்பவர்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. குறித்த தடுப்பூசி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வைரஸிலிருந்து தற்காத்துக் கொள்ள கற்றுக் கொடுக்கிறது. ஒரு நபர் தடுப்பூசியை பெறும்போது நோய் எதிர்ப்பு அமைப்பு டெங்கு வைரஸின் பலவீனமான மாறுபாட்டை உணர்ந்து கொண்டு அதற்கெதிராக ஆன்டிபாடிகளை உருவாக்குகிறது என இது தொடர்பான அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிஸ் மெடிக்கின் கூற்றின்படி டெங்கு காய்ச்சல் ஒரு வைரஸ் நோயாகும். இது கொசுக்களால் பரவுகிறது. காய்ச்சல், தலைவலி, கண்களுக்கு பின்னால் வலி, குமட்டல் அல்லது தோல் வெடிப்பு போன்ற அறிகுறிகள் பொதுவாக கொசு கடித்த 4 முதல் 7 நாட்களுக்கு பிறகு ஏற்படும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. துர்காவ் மாகாணம் தேசிய விடுமுறை நாளில் பல தீ விபத்துகள். துர்காவ் மாகாணத்தில் பெரிய அசம்பாவிதங்கள் ஏதுமின்றி தேசிய விடுமுறை கழிந்துள்ளதாக துர்காவ் கண்டோனல் தெரிவித்துள்ளது. எனினும் வியாழன் மாலை மற்றும் வெள்ளி இரவுகளில் கண்டோன் முழுவதிலுமிருந்து சுமார் 20 தீ விபத்துகள் சட்டவிரோதமாக பட்டாசு கொளுத்துதல் மூலம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமைதி சீர்குலைவு போன்ற புகார்களும் கிடைத்துள்ளன. மாலை 6 மணி முதல் அதிகாலை 2 மணி வரை கண்டோனல் எமர்ஜென்சி கால் சென்டருக்கு கண்டோன் முழுவதும் இருந்து சட்டவிரோத வான வேடிக்கை மற்றும் அமைதிக்கு இடையூறுகள் குறித்து 16 புகார்கள் வந்ததாக கண்டோனல் காவல்துறை தெரிவிக்கிறது. மேலும் பட்டாசு வெடித்ததால் ஏற்பட்ட சொத்து சேதம் தொடர்பாக 2 குற்றங்கள் பதிவாகின. இரவு 11 மணிக்கு பின்னர் குரூஸ் லிங்கனில் உள்ள தீ அணைப்பு துறையினர் ஸ்பைஷால் டென்ஸ்திராசவில் எரியும் கிரிலை அணைக்க வேண்டியிருந்ததாக தெரிவித்துள்ளனர். மேலும் 2 தீ விபத்துகள் பற்றிய முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. அவை பட்டாசு விபத்துகள் என அறிய முடிகிறது. எனினும் காயமடைந்தவர்கள் குறித்து துர்கா கண்டோனல் காவல்துறை இதுவரை எந்த தகவலையும் வெளியிடவில்லை. பாரிசுக்கு செல்வதை தவிர்க்கவும் சுவிட்சர்லாந்து ரயில்வே அமைச்சகம். பிரான்சின் சில பகுதிகளில் மோசமான வானிலை நிலவுவதால் அங்கு செல்வதை தவிர்க்குமாறு ஆலோசனை கூறியுள்ளது சுவிஸ் பெடரல் ரயில்வே அமைச்சகம். சுவிட்சர்லாந்தில் லோசன் மற்றும் ஜெனீவாவிலிருந்து பாரிஸ் செல்லும் அதிவேக ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள ரயில்வே துறை, பாசல் மற்றும் சூரிச்சிலிருந்து பாரிஸ் செல்லும் ரயில்கள் வேறு பாதையில் திருப்பி விடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த ரயில்களில் பயணிப்பதற்காக ஏற்கனவே டிக்கெட் வாங்கிய பயணிகள் அதற்கான பணத்தை திரும்பி பெற்றுக் கொள்ளலாம் என்று ரயில்வே துறை தெரிவிக்கிறது. சில பாதைகளில் மரங்கள் விழுந்து கிடப்பதாகவும் ஒரு ரயில் விழுந்து கிடந்த மரங்கள் மீது மோதியதாகவும் கூறப்படுகிறது. பிரான்சை பொறுத்தவரையில் ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளதால் ரயில்கள் ரத்து மற்றும் தாமதத்தால் சுமார் 80,000 பயணிகள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாக பிரான்ஸ் ரயில்வே கூறுகிறது.
மங்கோலியா விஜயம் செய்துள்ள சுவிட்சர்லாந்து ஜனாதிபதி. சுவிட்சர்லாந்து அதிபர் ஒருவர் முதன்முறையாக மங்கோலியா சென்றுள்ளார். வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி வயோலா அம்ஹர்ட் மற்றும் மங்கோலிய ஜனாதிபதி எக்னானின் குரல்சுக் ஆகியோர் எதிர்கால ஒத்துழைப்புக்கான கூட்டு பிரகடனத்தில் கையெழுத்திட்டனர். இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளின் 60வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் அம்ஹர்ட் மங்கோலிய தலைநகர் ஓலன் பாட்டருக்கு சென்றார். இதை அம்ஹர்ட்டின் பாதுகாப்பு, சிவில் பாதுகாப்பு மற்றும் விளையாட்டுத்துறை வெள்ளிக்கிழமை அறிவித்தது. மங்கோலியாவில் ஜனநாயக அமைப்புகளை வலுப்படுத்தும் நோக்கத்தோடு ஒரு பிரகடனமும் கையெழுத்தானது. இந்த சந்திப்பில் பெற்ற வெற்றிகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக அந்த செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்படுகிறது. மங்கோலியாவில் வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்புக்கான சுவிஸ் ஏஜென்சியின் அர்ப்பணிப்பு இந்த வடிவத்தில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு முடிவடையும் என்று சிவில் பாதுகாப்பு மற்றும் விளையாட்டுத்துறை தெரிவிக்கிறது. கிழக்கு ஆசியா மற்றும் ஐரோப்பாவின் பாதுகாப்பு நிலைவரம் குறித்தும் குறித்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.